அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 1. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தி னூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. உரை: மனிதர்களுக்கு ஆதாயம் தருவதில் மோட்சத்தையும் மேன்மையையும் செல்வச் செழிப்பையும் கொடுக்கும் அறத்தை விட மேம்பட்டதாக வேறு எது இருக்க முடியும்? அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 2. அறத்தி னூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. உரை: அறச் செயல்களைச் செய்வதை விட நன்மை தருவது எதுவுமில்லை. அவற்றைச் செய்யாமல் மறந்து விடுவதை விடத் தீமை தருவது எதுவுமில்லை. அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 3. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். உரை: அறச் செயல்களை இயன்ற வகையிலெல்லாம், இயன்ற இடங்களில் மற்றும் பொழுதுகளில் எல்லாம் இடைவிடாமல் செய்ய வேண்டும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 4. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. உரை: மனதளவில் குற்றம் இல்லாதவனாக இருப்பதே எல்லாவற்றிலும் மேன்மையான அறமாகும். பிற செயல்கள் எதுவாயினும் அடுத்தவரை நம்ப வைக்க விளைந்ததே ஆகும்.
அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 5. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச் சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். உரை: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இந்த நான்கையும் தவிர்த்து நடப்பதே அறம் ஆகும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 6. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. உரை: பிற்காலத்தில் அறிந்து கொண்டு செய்வோம் என்று நினைக்காமல் இப்போதே அறத்தைச் செய்க. அந்த அறம் நாம் அழியும் காலத்தில் அழியாமல் நிலைத்து நமக்குத் துணையாக நிற்கும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 7. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. உரை: அறத்தைச் செய்வதால் வரும் பயன் என்ன என்று விளக்க வேண்டியதில்லை.
பல்லக்கைச் சுமப்பவனுக்கும் அதில் பயணிப்பவனுக்கும் இடையே உள்ள வேறுபாடே உணர்த்தும். அறவழி செல்லாதவனின் பயணம் பல்லக்கைச் சுமப்பவனைப் போலவும், அறவழி செல்பவனின் பயணம் பல்லக்கில் உட்காருபவனைப் போலவும் இருக்கும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 8. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். உரை: அறத்தைச் செய்யாமல் வீணாகும் நாளே இல்லை என்று சொல்லும்படி ஒருவன் எல்லா நாளும் அறம் செய்தால் அந்தச் செயலே அவன் திரும்பப் பிறக்கும் வழியை அடைக்கும் கல்லாகும். பிறக்கும் வழியை அடைத்து அவன் மோட்சம் அடைய உதவும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 9. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. உரை: அறவழியில் வாழ்வதனால் வருவதே இன்பம். அறமல்லாத வழியில் வாழ்வதால் வரும் மற்றவை எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 10. செயற்பாலதோறும் அறனே ஒருவற்கு உயற்பாலதோறும் பழி. உரை: செய்யத்தக்கவை அறச் செயல்களே என்று அறிக. தவிர்க்கத்தக்கவை பழிச் செயல்களே, அதாவது பாவச் செயல்களே என்று அறிக.